பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVISHANKAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க கார்த்திக்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. ஏழு மார்னிங்.
பரபரப்பா இங்க வந்து ஒரு நடக்கக்கூடாத சம்பவம், ஒரு மாணவிக்கு, அதுவும் கல்லூரி வளாகத்துல, தமிழகத்துல புகழ்பெற்ற, ஏன் இந்தியாவிலேயே புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த பாலியல் வன்கொடுமை பெருசா அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவுமே இங்க வந்து ஒரு பூகம்பமா வெடிச்சிட்டு இருக்கு தமிழகத்துல. அதுல ஒரு விஷயம் ஆஹ் கண்டன உண்மை.
கண்டனத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது
அதுல ஒரு விஷயம் இன்னொன்னு இங்க பேச யாருமே முன் வரல. என்னன்னா, ஒரு போலீஸ் அதிகாரி நான் ராஜினாமா செய்யறேன், அதற்கான காரணம் இங்க பாதுகாப்பு இல்லை, மணல் கொள்ளை அப்படி இருக்குன்னு மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவல் ஒரு லெட்டரே எழுதியிருக்காரு. இது நிஜமாலே நமக்கே அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒரு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்ல, அச்ச உணர்வுல எழுதியிருக்காரு அப்படிங்கிறது. அது பின்னணி என்ன, அவர் என்ன எழுதியிருக்காரு?
சார். இந்த காவல், இவர் வந்து தலைமை காவலாளர், அவர் ஒரு சீனியர் ஹெட் கான்ஸ்டபிள். அவர் பேர் வந்து பிரபாகர்னு பேரு. இவர் வந்து சிவகிரி போலீஸ் ஸ்டேஷன் தென்காசி மாவட்டத்துக்குள்ள வருது. அதுல தான் அவர் வந்து ஒர்க் பண்ணிருக்கார். அவர் வந்து ஒரு அவருடைய ராஜினாமா கடிதத்தை அனுப்பிச்சிருக்கார். யாருக்கு? டிஜிபிக்கு அனுப்பிச்சிருக்கார். அப்புறம் பசுமை தீர்ப்பாயம் அந்த இவருக்கும் அனுப்பிச்சிருக்கார், செயலாளருக்கு. இதுல என்ன சொல்லிருக்கார் அப்படின்னா, இவர் பாயிண்ட் அவுட் பண்றது எல்லாமே எந்த அளவுக்கு மணல் இதெல்லாம் கொள்ளடிச்சு அதை இவங்க பிடிச்சு கொடுத்தும் இவர் மேல அந்த பிடிச்சு கொடுத்ததை இவங்க ரிலீஸ் பண்றாங்க. அதை தவிர எங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் போச்சுன்னு எந்த அளவுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லிருக்கார். நான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எடுத்து அந்த டேட்டா அந்த இதை மட்டும் நான் கொடுக்குறேன். இவர் என்ன சொல்லிருக்கார், டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி டிசம்பர் இருபத்தி ஏழு என்னமோ அவர் சொல்றார், லெட்டர் அனுப்பிச்சிருக்கார் இருபத்தி எட்டு தன்னுடைய ராஜினாமா கடிதம். அதை தவிர வீடியோ ஒன்றும் போட்டிருக்கார். அந்த வீடியோல என்ன சொல்றார், இவர் வந்து சிவகிரி போலீஸ் ஸ்டேஷன் அதை சார்ந்தவர். இவர் வந்து அன்னைக்கு வந்து ஒரு டிராக்டர் லோட் ஆஃப் மணல், ஆத்து மணல் வருது. அந்த ஆத்து மணலை அங்க நிறுத்தி அங்க விசாரிக்கும் பொழுது பில்லு காமிக்கிறாங்க. ஆனால் பாஸ் இல்லை. ஏன்னா ஆத்து மணல் வந்து பாஸ் வந்து கண்டிப்பா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால அதை வந்து ஒரு ஒரு யூனிட்டோ ரெண்டு யூனிட்டோ இருக்கும். அந்த டிராக்டரை நான் சீஸ் பண்ணி நேராக ஸ்டேஷன்ல கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் சார். ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிட்டு, சார் இவர் பாஸே இல்லை, வெறும் பில்லை வச்சிருக்கார், அதனால இதை பிடிச்சு கொண்டு வந்திருக்கேன் சொல்லிட்டு அதுக்குள்ள அந்த இன்ஸ்பெக்டர்கிட்டே ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறார். உடனே இவருக்கு வேற ஒரு இடத்துல, அதே சிவகிரி இதுல போலீஸ் ஸ்டேஷன் ஜூரிஸ்டிக்ஷன்ல வேற ஒரு இடத்துல இந்த மாதிரி கடத்துறாங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வருது. உடனே இவர் அந்த இடத்துக்கு போறார். அந்த இடத்துல போன போனால் ரெண்டு மூணு டிராக்டர்ல ஆத்து மணல் எடுக்கிறாங்க.
ஜல்லி கொண்டு வராங்க, தென் வேற இந்த மினரல்ஸ் அந்த இது மணல் எடுத்துட்டு வராங்க. இதை வந்து இவர் போய் பிளாக் பண்றார். பிளாக் பண்ணிட்டு எப்படி நீங்க எடுத்துன்னு போறீங்க, என்ன, நான் இதை சீஸ் பண்ண போறேன் அப்படிங்கிறார். ஆனா அவங்க அந்த குவாரியை சேர்ந்த ஆளுங்களும் அங்க ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்து எப்படியா நீ இதை எடுத்து தடுப்ப, இப்பதாங்க போலீஸ்ல போய் உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல பணத்தை கொடுத்துட்டு அந்த லாரியை எடுத்துட்டு வரேன், எவ்வளோங்க கொடுக்கறது, போலீஸ் ஸ்டேஷன்லயும் பணத்தை கொடுத்தாச்சு, அப்புறம் உங்களுக்கு இங்க கொடுக்கணுமா, உங்களால் என்ன பண்ண முடியும், எங்களை உன்னால் பண்ண முடிஞ்சதை பண்ணு, நான் இந்த எல்லாத்தையும் திரும்பி எடுத்துன்னு போறேன் குவாரிக்கு, உன்னால் முடிஞ்சதை பாருன்னு சொல்லிவிட்டு இவர் இவர் அதுக்குள்ள என்ன பண்றார், எஸ்ஐ ஒருத்தரையும் ஹெட் கான்ஸ்டபிளையும் கூப்பிடுறாங்க. அவங்களும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்கு முன்னாடி இந்த குவாரியை சேர்ந்தவர்கள் சண்டை போட்டு அதை எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிடுறாங்க. மறுபடியும் இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இவர் உடனே அதை ரிப்போர்ட் பண்றதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு, சிவகிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரார். அங்க வந்தால் ஏற்கனவே சீஸ் பண்ணி கொடுத்த அந்த லாரி இல்லைங்க, டிராக்டர், அந்த டிராக்டர் இல்லை. உடனே இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்கிறார், என்ன சார் நான் இப்பதான் கொண்டு வந்து கூட டிராக்டரை சீஸ் பண்ணி கொடுத்தேன், பாசு இல்லைன்ட்டு, அது எங்க சார்? இல்ல இல்ல அவங்க பாசு காமிச்சிட்டு எடுத்துன்னு போயிட்டாங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொன்னதா இவர் வீடியோல சொல்றார். எங்க சார் அந்த பாசுன்னு பார்த்தா இவர் சொல்றார், அந்த பாஸ் வந்து போலியான ஒரு பாசு. ரெண்டாவது, நான் பிடித்தது சீஸ் பண்ணது மணல், ஆத்து மணல், ஆனா இந்த பாசுல கொடுத்திருக்கிறது ஜல்லி, டிராக்டர்ல ஜல்லி இருந்துன்னு கொடுத்திருக்காங்க. நான் என்ன
ஓ, இவ்வளவு முரண் இருந்திருக்கு.
முரண்?
பாசும் போலி, மணலும் இல்ல, ஜல்லி, இவ்வளவு முரண் இருந்திருக்கு.
ஆமா. சோ நான் என்ன சார், நான் மணல் தானே பிடிச்சு கொண்டு வந்து கொடுத்தேன். இல்லப்பா அதுல ஜல்லி தான்ப்பா இருந்தது, அதனாலதான் இந்த பாஸ் வச்சு நான் ரிலீஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்த உடனே இப்போ இந்த இதுக்கு முன்னாடி இப்ப அந்த குவாரி ஆளுங்க வந்து எடுத்துன்னு போனது, இதெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சல். இதனால இவர் என்ன பண்ணிட்டார், இதுக்கு அனுப்பிச்சு விட்டார் சார். இல்ல அவரோட ரெசிக்னேஷன் லெட்டர் அதுல சொல்றார், எந்த அளவுக்கு எங்க உயிருக்கு எதுவும் பாதுகாப்பு இல்லை, இந்த இன்சிடென்ட்டை கோட் பண்றார். இந்த அளவுக்கு பிடிச்சிருந்து வரும்பொழுது குவாரி ஆளுங்களே வந்து மிரட்டுறாங்க, நாங்க பிடிச்சு கொண்டு வந்து கொடுத்தாலும் அதே ரிலீஸ் பண்ணியாச்சு. எனக்கு என்ன தோன்றது அப்படின்னா, இங்க இருக்கிற அபிஷியல்ஸ், போலீஸ் உயர் அதிகாரிகள் இவங்க எல்லாருமே இதுல இன்வால்வ்டு அப்படின்னு தோன்றது. இந்த மாதிரி இன்வால்வ் ஆனா எனக்கு எந்த விதத்துல எங்க உயிருக்கு பாதுகாப்பு இருக்கும்? நாளைக்கு என்னுடைய உயிருக்கு ஏதாவது நேர்ந்தால் அதுக்கு இந்த போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்ற இவங்க தான் பொறுப்பு அப்படின்னு வீடியோல ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. எந்த அளவுக்கு ஒரு அவருக்கு உள்ளுக்குள்ள பயமோ இல்ல, எந்த அளவுக்கு உண்மையான சம்பவத்தை கோட் பண்ணி இருந்து இருந்தாலும் அந்த உண்மைக்கு புறம்பாக இந்த அதிகாரிகள் நடந்திருந்தால் இந்த மாதிரி ஜாபே வேண்டாம் அப்படின்னு தூக்கிய ஒரு லெட்டர் எழுதுவார் சொல்லுங்க. சோ கண்டிப்பா அதுல ஏதோ
இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது? இதேதான் நம்ம பார்த்திருப்போம்.
ஆஹ்
இதே சவுத்ல வில்சன் அப்படிங்கிற அவர்களை வந்து கொலையே பண்ணாங்க?
எஸ் அததான் கண்டிப்பா அதை தான் நான் சொல்ல வந்தேன். இந்த வில்சன் அப்படிங்கிறவர் இதை வந்து அவரும் ஒரு உதவி கான்ஸ்டபிளோ சப் கான்ஸ்டபிள் தான் நினைக்கிறேன். இது வந்து ஜனவரி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் நடந்தது சார். எங்கன்னால் களியக்காவிலை. அவர் களியக்காவிலை செக் போஸ்ட்ல இருக்கார். அந்த செக் போஸ்ட்ல இருக்கும்பொழுது ரெண்டு பேர், சலீம்னு ஒருத்தர், தென் தமீம்னு ஒருத்தர், இன்னொருத்தர் பேர் எனக்கு ஞாபகம் வரல. ரெண்டு இவங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து இவர் சுடுறாங்க, சுட்டு கொன்னுட்டாங்க. இவரை என்ன பர்பஸ்க்காக எதுக்காக சுட்டாங்க என்ன ஏது ஒண்ணுமே தெரியாது. ஆனால் இவங்க சொல்றது, இவங்களை அதுக்கப்புறம் சிசிடிவி கேமரால இவங்க இதெல்லாம் படமெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதை வச்சு இவரை ட்ரேஸ் பண்றாங்க. இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணும் பொழுது உடுப்பி கிட்டயோ எங்கேயோ ஆர் கேரளாலேயோ இவங்களை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு அப்புறம் பிடிக்கிறாங்க. பிடிச்சி இவங்களை அழைச்சிட்டு வராங்க இந்த ரெண்டு பேரையும். ஓகேவா? இவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வரது இஸ்லாமிய மதத்தை அவங்க பேரை வச்சு பார்க்கறச்ச இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு மாதிரி தான் இருக்கு. ஓகே, அவங்களை அழைச்சிட்டு வந்தோடனே அவங்க சொல்றோம் என்ன, அவங்களுக்கு அவங்கள விசாரிச்சல தெரிய வருது, இவங்க போலீஸ் இவங்களெல்லாம் சுட்டுக் கொல்லுவதற்கு இவங்களுக்கு போலீஸ் உயர் அதிகாரிகள் இவங்க பிளான் வச்சிருந்தாங்க அப்படின்னு தெரிய வருது. எதுக்காக என்ன பிளான் ஃபுல் டீட்டெயில் அன்னைய தேதிக்கு இல்லை. அதுக்கப்புறம் அது வந்திருக்கலாம். அந்த ஃபர்தர் இது வந்து நான் ட்ராக் பண்ணலை. பட் இது எனக்கு ஞாபகம் இருக்கு. எயித்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் களியக்காவிலே செக் போஸ்ட்ல இவரை சுட்டுக் கொண்டிருக்காங்க.
இந்த தைரியம் எப்படி? ஒரு போலீஸ்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு அச்ச உணர்வு வரும். திருடர்கள் எல்லாம் பயப்படணும், அதுதான் காவல்துறை. பட் காவல்துறைக்கே ஒரு அச்ச உணர்வு இருக்குன்னா இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கே. இதுவும் முதல்வர் அவர்கள் கையில இருக்கிற துறை.
கண்டிப்பா கையில் இருக்க துறை. இதில் என்ன தெரியறது அப்படின்னா, உங்க காவல்துறை உங்க கைகளை கட்டுப்பட்டு இருக்கா, நீங்க எந்த விதத்திலையும் ஆக்ஷன் எடுக்க முடியாம இருக்கா, அரசாங்கம் உங்க கைகளை கட்டுப்பட்டு இருக்கா. ரெண்டாவது இன்னொரு ஆங்கிளையும் நான் பாக்குறேன். இது என்ன சொல்றாரு இந்த பிரபாகரன் ரிசைன் பண்ணும்பொழுது, காவல்துறையை சேர்ந்த உயர் அதிகாரிகள் இந்த கரப்ஷன்ல இன்வால்வ்டு, இந்த குவாரிஸ்க்கு இதுல இன்வால்வ்டு. அவங்க நான் இந்த அளவுக்கு மணலை பிடிச்சு கொண்டு வந்திருக்கேன், நான் திரும்பி வரத்துக்குள்ள அதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கேட்டா அது மணல் இல்லப்பா, ஜல்லி தான் நீ பிடிச்சு கொண்டு வந்த அப்படின்னு சொன்னார் இவர் சொல்றார். அப்போ அவங்களுக்கும் இதில் இன்வால்வ் இருந்தால் அப்போ என்ன தோணும், இந்த பிடிப்பட்டு இவங்க குவாரி நடத்துறவங்க இல்லை மத்தவங்க, அடப்பாப்பா நான் இவ்வளவு பணம் கொடுக்கறேன் எல்லாம் பண்றேன், இருந்தாலும் அந்த பணத்தையும் வாங்கி கொண்டு எங்க மேலேயே உங்க ஆக்ஷன் எடுக்க முன் வராங்களா பார்த்துடலாம், உங்களுக்கு ஆச்சு எனக்கு ஆச்சு அப்படியும் ஒரு ஆங்கிள் பார்க்கலாம். ரெண்டு ஆங்கிள் இருக்கு இதுல. இதை அவங்க என்ன பண்ணிருக்காங்க காவல்துறை, இதுக்கு மேல இவர் பிரபாகரன் சொன்னது உண்மையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிவகிரி போலீஸ் ஸ்டேஷன் இதுல விசாரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அந்த விசாரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணும்பொழுது அவங்க விசாரிச்சுட்டு, நாங்க கம்ப்ளீட்டா விசாரிச்சோம், இந்த சிவகிரி அவரே ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து லீவ்ல விட்டோடிங்கிறாங்க. விட்டோடினா லீவ்ல இருந்தாரு என்ன தெரியல. விட்டோடியாகி தேதி முதல் விட்டோடியாகி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி தான் பணிக்கு சேர்ந்திருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. விட்டோடி நிச்ச லீவ்ல இருந்திருக்கலாம், ஆர் லீவ் ஆஃப் ஆப்சன்ஸா என்னன்னு தெரியல. ஓகே, நாலு பத்து ரெண்டாயிரத்தி அவர் மீது இவர் என்ன பண்றாரு, சில காவலர்கள் வெளிநாடு செல்வது குறித்து தவறான தகவலை வாட்ஸ்அப்ல இது பண்ணிருக்காங்க. அதனால் இவர் மேலேயே நாங்க வந்து நிறைய இது பண்ணணும். அண்ட் இவர் சொன்ன இந்த எல்லா இதையும் நாங்க சிவகிரி போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்ததுன்னு விசாரிச்சோம். நாங்க விசாரித்த வரைக்கும் இது எல்லாமே இவர் பொய்யான தகவலை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. யாரு இந்த எந்த போலீஸ் இவங்களை ஏற்பாடு பண்ணி நீங்க என்கொயர் பண்ணுன்னு சொன்னாங்களோ அவங்க. இதுல ஒண்ணு நான் கொண்டு வர விரும்புறேன். மெயினா நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஐயாயிரத்தி ஐநூறுல இருந்து ஆறாயிரம் ட்ரக் லோட் ஆஃப் இரநூறு கியூபிக் ஃபீட் சாண்டு வந்து ஒவ்வொரு நாளும் இவங்க எடுக்கலாம். ஐயாயிரத்தி ஐநூறுல இருந்து ஆறாயிரம் ட்ரக் லோட், அதுல இருநூறு கியூபிக் ஃபீட் ஒவ்வொரு நாளும் எடுக்கலாம். ஆனால் இவங்க எடுக்கிறது ஒரு நாளைக்கு ரிப்போர்ட் பண்றது ஐம்பத்தி அஞ்சாயிரம் ட்ரக் லோடு அண்ட் அறுநூறு கியூபிக் ஃபீட் அது இல்லீகல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து எடுத்திருக்காங்க. குறைஞ்சது பதினஞ்சாயிரம் கோடி இதுல இன்வால்வ் ஆயிருக்கு. இவங்க சொல்றாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் ரிப்போர்ட்டர் பதினாறு புள்ளி ஜீரோ நாலு டன்ஸ் ஆஃப் பதினாறு புள்ளி ஜீரோ நாலு லட்சம் லட்சம் டன். ஒரு டன்னுங்கிறது ஆயிரம். அப்போ பதினாறு புள்ளி ஜீரோ நாலு லட்சம் ஆயிரம். ஓகே, கோடி கணக்குல பீச் சாண்டு, அந்த பீச் சாண்டை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எடுத்திருக்காங்க. அந்த இதுல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பீச் சாண்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய மினரல்ஸ் இருக்கு சார். அந்த மினரல்ஸ் ரொம்ப விலை உயர்ந்த மினரல். அதனால பீச் சாண்டு குவாரியெல்லாம் ரொம்ப இது இதெல்லாம் இவங்க எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி எடுக்கிறச்ச இவங்க இல்லீகல் சாண்டு சோமனி கோடிக்கு எடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையும் இவங்க கல்கட்டா அந்த இதை வச்சு இருநூத்தி எழுபத்தி மூணு எஸ்கவேட்டர் மிஷின்ஸை வச்சு ஒரு மெஷின் இந்த அளவுக்கு எவ்வளவு எடுக்கும் இருக்கு அவ்வளவு மெஷின் வச்சு எடுத்திருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க, சேட்டலைட் இமேஜ் அந்த ட்ரோன் இமேஜ் எல்லாம் வச்சு இந்த அளவுக்கு இவ்வளவு லட்சம் லோட் ஆஃப் இது போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து தெரியலாம் எந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸான ஒரு மேட்டர் இந்த மணல் கொள்ளைங்கிறது. அதனால இவர் பிரபாகரன் கான்ஸ்டபிள் சொல்றது இந்த மணல் கொள்ளையில காவல் உயர்துறை அதிகாரிகள் அரசாங்கம் இவங்கெல்லாம் இன்வால்வ்டு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க அந்த மதுரை ஹைகோர்ட். அந்த ஜட்ஜ்மெண்ட் இந்த சாண்டு குவாரியை பத்தி. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்றாங்க, ஆறு மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு உள்ள எல்லா குவாரியும் இழுத்து மூடுங்க. மணல் குவாரி, ஜல்லி குவாரியை தவிர மணல் குவாரி, இந்த குவாரி எல்லாத்தையும் இழுத்து மூடுங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் எதனால வந்ததுன்னா, ராமையான்னு ஒருத்தர் அவர் வந்து மலேசியால இருந்து ஆத்து மணல் ப்ராப்பர் லைசன்ஸ் வாங்கி இம்போர்ட் பண்ணிருக்கார். அந்த இம்போர்ட் பண்ணதை ஆறு லாரி லாரியா வெளியில எடுத்துன்னு போக பாக்குறார். தூத்துக்குடி துறைமுகத்துல வந்திருக்கு. இவர் ஆறு லாரி வெளியில எடுத்துன்னு போனதை பிடிச்சிட்டாங்க அரசாங்கம். பிடிச்சிட்டு அதை சீஸ் பண்ணிட்டாங்க. இவர் எப்படிங்க நீங்க சீஸ் பண்ண முடியும்? நான் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ண மணல் ப்ராப்பர் லைசன்ஸ் வச்சு நீங்க சீஸ் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இவங்க அலோவ் பண்ணல. ஆனால் குவாரி மணலை எடுத்து அலோவ் பண்றாங்க. இதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க ஹைகோர்ட்டு, எல்லா குவாரியும் இழுத்து மூடுங்க, ஃபர்தரா ஒரு குவாரி ரன் ஆகுது.
இல்ல, இதே இது நமக்கு ஒரு சந்தேகம் வருது. இதே நம்ம போன ஆட்சியில பார்த்திருப்போம், இந்த சேகர் ரெட்டி டைரி, இதே மாதிரிதான் தாது மணல் அந்த மணல் கல்ல.
ஆமா,
அப்போ வந்து அவ்வளோ வந்து எதிர்கட்சியா இருந்தவங்க பொங்கினாங்க. பட் இப்பவும் அதே நடக்குது. நம்ம பார்த்திருப்போம், கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து கேரளாக்கு கடத்து போற லாரிகள் எவ்வளவோ நடக்குது. இதே மாதிரி தாது மணல் மினரல்ஸ் வந்து கடத்தல். இதுல அரசாங்கம் ஏதாவது முனைப்பை காட்டுதா? இன்னொரு கேள்வியும், திமுக பிரச்சாரம் பண்றப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் பதினொன்னு மணிக்கு நம்ம ஜெயிச்சோடனே பதினொன்னு அஞ்சுக்கு நாங்க வண்டி எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுப்போங்கிறாரு. சோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுத்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. ஏன்னா இந்த அளவுக்கு நீங்க சார் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஐயாயிரத்தி ஐநூறு லோடு தான் எடுக்கலாம், இருநூறு கியூபிக் ஃபீட் தான் எடுக்கலாங்கிறச்சு இவங்க ரிப்போர்ட் பண்றது ஒரு நாளைக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ட்ரக் லோடு எடுக்கிறாங்க, அறுநூறு கியூபிக் ஃபீட் மணல் எடுக்கிறாங்க அப்படிங்கிறச்ச என்ன தைரியத்தில் எடுக்கிறீங்க? இந்த ஜட்ஜ்மெண்ட் இப்ப நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர்ல இவர் கேட்கிறாரு, இந்த கலெக்டரை கேட்கிறார், உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு இம்போர்ட் பண்ண மணலை வெளியில எடுத்துன்னு போகக்கூடாது எப்படி நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குவாரியும் ஆறு மாசத்துக்குள்ள இழுத்து மூடுங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் மறுபடியும் குவாரியை திறந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. இதுக்கு இந்த குவாரி இவங்கள ஓனர்ஸ் எல்லாம் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லா குவாரியும் இழுத்து மூடியாச்சுனால் பாருங்களேன் அவங்களுக்கு எந்த அளவுக்கு நாட்டு மேல பற்று பாருங்களேன், எப்படி பாருங்க. அதாவது கட்டுமான தொழிலே அடிபட்டு போயிடுமே, ஐம்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு நஷ்டம் வந்துருமே நாட்டுக்கு ஸ்டேட்டுக்கு அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பேசியிருக்காங்க. சோ இதெல்லாம் பாக்குறச்ச என்னங்க கூத்தடிக்கிறீங்கன்னு தான் தோன்றுது. சோ இவ்வளவு நடந்திருக்கு, இவ்வளவு நடந்து இதை வந்து
எனக்கு ஒரு இதுல இந்த இதுல இறுதியான கேள்வியா என்னன்னா, இப்படி ஒரு அதிகாரி அவர்கள் திறம்பட செயல்படுற காவல்துறை அதிகாரி அவர்கள் இந்த அச்ச உணர்வுல இப்படி பண்றாரு, ஒரு வருத்தத்துல என்னால தடுக்க முடியல அப்படின்னு ஒரு வருத்தத்தை இருந்தது. இது ஒரு ஆரோக்கியமானதா தமிழக தமிழகத்துக்கு இது ஒரு ஆரோக்கியமானதா? இது எங்க கொண்டு போய் முடியும்? இதுக்கு முதல்வர் அவர்கள் அத்துறை அமைச்சரா ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காரா? ஏதாவது அட்லீஸ்ட் வாய்மொழியா இது என்னன்னு பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா?
அதான் இந்த இதை இவர் சொன்னதுக்கு தான் இமிடியேட்டா இவங்க வந்து ஒரு கமிட்டி ஒருத்தர் பேர்ல அமைச்சு சிவகிரி போலீஸ் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணி, இல்ல இவர் சொன்னதுல எந்த அளவுக்கு போய் உண்மை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இது அப்படியே நிக்காது, ஃபர்தரா போகும், ஃபர்தரா போகும். இவர் வந்து கொடுத்திருக்க இல்லை, இவர் வந்து கோர்ட்டுக்கு போகலாம். ஓகேவா? இதை நான் சொன்னதுல இவங்க சொல்றாங்க உண்மை இல்லைன்னு, உண்மை இருக்கு அப்படின்னு இவர் போவாரு. பட் எனக்கு என்ன மனசுல ஒரு இதுனா, போலீஸ் நீங்க உடனே சொன்னாலும் உண்மை இல்லைன்னு சொல்லிட்டீங்களா? இவர் சொல்றார் இவ்வளவு அன்னி தேதிக்கு டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல நான் பிடிச்சு கொண்டு வந்தேங்கிறார். உண்மையா பொய்யா? நாங்க அதை தவிர இன்னொரு இடத்துக்கு போய் நாலு டிராக்டர் லோடு, மாட்டு வண்டி இதெல்லாம் பிடிச்சோம். அந்த குவாரி ஆளுங்க வந்து எடுத்துன்னு போயிட்டாங்க, எங்களை மிரட்டி எடுத்துன்னு போனாங்கிறார். உண்மையா இல்லையா? எப்படி இல்லைன்னு சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? சோ இல்லாட்டா நீங்க பொய் அப்படின்னா எதுக்காக ஒரு பதவியை சார் இவர் எதுக்காக ராஜினாமா பண்ணணும்னு சொல்லுங்க. வேலை கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. இவர் சொல்றார் ராஜினாமா மட்டும் இல்ல, உயிருக்கு பயந்து அப்படிங்கிறார். சோ ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த மாதிரி ஒரு கொலை போலீஸை சுட்டு கொண்டிருக்காங்க களியக்காவிலே, அந்த அச்சமும் இருக்கலாமோ இப்படின்னு நினைக்க தோன்றுது. சோ இது அரசாங்கம் என்ன பண்ணணும்? போலீஸுக்கு இந்த மாதிரி பயம்னு இருந்தால் இந்த பயத்தை போக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. நீங்க என்ன சொல்லணும்? இல்லைங்க எந்த பயமும் இல்லை, எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம் நீங்க சொல்லணுங்க. அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். இது என்ன தோன்றது அப்படின்னா நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் தோன்றது. அதனாலதான் இவர் பயந்து போய் ராஜினாமா செய்து விட்டார் அப்படின்னு தோன்றது. அரசாங்கம் முதல்வராகட்டும் இதை கூர்ந்து கவனித்து இம்மிடியட்டாக ஆக்ஷன் எடுத்தாகணும். என்னன்னா இவர் சொன்னதுல உண்மை இருக்கா? மேலிருந்து வாரியா இவங்க சொல்லிட்டாங்க இல்ல, இவங்க சொன்னதுல உண்மையே இல்லைன்னு இல்ல, டீப்பா போங்க, ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுங்க, ஃபார்ம் பண்ணி கொண்டு வாங்க, இண்டிபெண்டன்ட் பாடியை வச்சு கொண்டு வாங்க. சொல்லி இவர் சொன்னதுல உண்மை இருக்கா இல்லையா அதுல கொண்டு வாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு மணல் குறையில கொள்ளையெல்லாம் அடிக்கிறதுன்னு முன்னாடி நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்தேன். அதெல்லாம் பார்க்கறச்ச இவர் சொன்னதுல உண்மை இருக்கலாம், இவர் உயிருக்கு பயந்துதான் இதை சொல்லியிருக்கார், இதுல உண்மை இருக்கலாம் தான் நமக்கு தோன்றும்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே நம்ம ஸ்காட்லாண்டுக்கு நிகரா காவல்துறைய நம்ம பெருமையா நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பட் அப்படி இருக்க காவல்துறையில இப்படி அச்சம் அப்படிங்கிறது நமக்கே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் பயமையும் கொடுக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம், இதுல அத்துறை அமைச்சராகவும் தமிழக முதல்வர் அவர்களாகவும் இருந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வோம்.
Thank you.